ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து சென்னை டு காரைக்குடிக்கு ஒரு லோடு வந்திருந்து அது ஏற்றுறதுக்கு தான் காலையில் ஆறு மணிக்கு நம்ம பசங்களோட வெளியே கிளம்புனோம் வண்டியில். அம்பத்தூர் பட்டரவாக்கம் கஸ்டமர் வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே வந்து சேர்ந்தோம். சேர்ந்துட்டு பொருட்கள்லாம் எடுத்து முதல்ல பேக் பண்ணி எல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு அது என்னென்ன பொருள் ஏற்றணும்னு சொல்லி ஏற்றணும். இந்த லோடு பார்த்திங்கன்னா வெறும் பதினாலாயிரரூவா மட்டும்தான். சென்னை டு காரைக்குடிக்கு மிக குறைந்த வாடகையில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதாவது உங்களுக்கு வெளியில் ஏதாவது வெளியூர் எதுவும் போகணுன்னா கூட சொல்லுங்கள். சென்னை மட்டும் இல்லை, பெங்களூர், ஆந்திரா, கேரளா எங்கேனாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சவுத்து ஃபுல்லாக பண்ணுறோம். குறை கம்மி ரேட்டில் பண்ணி கொடுக்குறோம். காரணம் என்னென்னா, போயிட்டு திரும்பி வந்து ரிட்டன் வந்தீங்கன்னா வண்டியை வாடகை அதிகமாக வரும். அதனால் நமக்கு லிங்கில் ஏகப்பட்ட வண்டிகள் இருக்குது. அது மூலமாக அவங்களுக்கு ஏற்றி விட்டு அங்கே இறக்குறதுக்கு நாங்கள் ஆள்கள் இருக்காங்க எங்கிட்ட, பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. அதாங்க உங்களுக்கு வெறும் பதினாலாயிரரூவா தான் இருக்குது சென்னை டு காரைக்குடிக்கு. எல்லாம் பேக் பண்ணி லேபர் எல்லாமே சேர்த்து பதினாலாயிரரூவா தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வீடு எதுவும் வாடகைக்கு தேவைன்னா கூட சொல்லுங்கள். அம்பத்தூர் பட்டரவாக்கம் வீடு. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏற்றி முடிச்சிட்டோம். கஸ்டமர் ரொம்ப நல்லா தங்கமான ஆள். எல்லாமே பக்காவாக.
ஆமாம், ஒன்றும் இல்லை, நாளைக்கு வந்து பார்த்துட்டு போனேனே.
ஏன்னா மழை எதுவும் வந்துச்சுன்னா இருக்குன்னு இங்கேயே எல்லாம் பேக் பண்ணி பொருள் எந்த இதுவும் இல்லாமல் சேஃப்டியாக ஏற்றுறதுக்காக நல்லா தார்ப்பாயெல்லாம் போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்து தான் அனுப்புவோம் நாங்கள்.
சரி சரி.
ஆமாம், அவங்க சார் காரு முன்னாடியே போகிறாங்க, நம்ம பின்னாடி வருவாப்புல டிரைவரு. எல்லாமே நீட்டாக பக்காவாக பண்ணி அனுப்பி விட்ருவோம். உங்களுக்கு எதாவது வாடகை ஏதாவது வீடு எதுவும் தேவைன்னா கூட சொல்லுங்கள். பட்டரவாக்கம் அம்பத்தூரில் தனி வீடு இது, டபுள் பெட்ரூமு. என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடகை என்ன டீட்டெயில்னு கஸ்டமர்கிட்ட கேட்டு சொல்லிடுறேன். Ambattur Pattaravakkam area super area. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடே தனி வீடு, கார் பார்க்கிங் கூட இருக்குது.